இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 19வது அதிகாரம் 2வது வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். ஆத்துமா அறிவில்லாதிருப்பது நல்லதல்ல, கால் துரிதமானவன் தப்பி நடக்கிறான் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆத்துமா அறிவில்லாதிருப்பது என்று சொன்னால் அது மனிதன் அறிவில்லாதிருப்பதை பற்றி தான் வேதம் சொல்லுகிறது. அறிவில்லாதிருப்பது, ஞானத்தை பெற்றுக்கொள்ளாமல் இருப்பது நல்லதல்ல என்றுதான் இந்த வசனம் சொல்லுகிறது. அது மட்டுமல்லாமல் கால் துரிதமானவன் தப்பி நடக்கிறான் என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது. தப்பி நடக்கிறான் என்று சொன்னால் தவறாக நடக்கிறான், அவன் பாவம் செய்கிறவனாக இருப்பான் என்பதை தான் இந்த வசனம் சொல்லுகிறதாக இருக்கிறது. துரிதமானவன் என்று சொல்லும் பொழுது அவசரப்படுகிறவன், பதறுகிறவன், யோசிக்காமல் பதட்டத்துடன் செயல்படுகிறவனாக இருக்கிறான். அப்படிப்பட்டவன் தவறு செய்து விடுகிறவனாக இருக்கிறான். இந்த இரண்டு காரியத்துக்கும் தொடர்புண்டு. ஆத்துமா அறிவில்லாதிருக்கும் பொழுது எதையும் யோசிக்காமல் பதட்டத்துடன் சில முடிவுகளை எடுப்பதினாலே அவன் தவறு செய்கிறவனாக மாறிவிடுகிறான். அதனால்தான் ஆத்துமா அறிவோடு இருப்பது நல்லதென்பது இந்த நீதிமொழிகள் மறுபடியும் மறுபடியுமாய் நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடமாக இருக்கிறது. நீதிமொழிகள் 2வது அதிகாரம் 10வது வசனத்திலே வாசிப்போமானால், ஞானம் உன் இருதயத்தில் பிரவேசித்து அறிவு உன் ஆத்துமாவுக்கு இன்பமாயிருக்கும் போது நல் யோசனை உன்னை காப்பாற்றும், புத்தி உன்னை பாதுகாக்கும் என்று சொல்லி அந்த இரண்டு வசனங்களிலே அழகாக வாசிக்கிறோம். ஞானம் உன் இருதயத்தில் பிரவேசித்து அறிவு உன் ஆத்துமாவுக்கு இன்பமாயிருக்கும் போது, அந்த அறிவை நாம் கற்றுக்கொள்ளும் பொழுது நாம் பதறிய ஒரு காரியத்தை செய்கிறவர்களாய் இருக்க மாட்டோம். யோசனை செய்து நாம் ஒரு காரியத்தை செய்கிறவர்களாய் இருப்போம். அது நம்மை காப்பாற்றும், புத்தி உன்னை பாதுகாக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மற்றபடி நாம் அறிவில்லாதிருக்கும் பொழுது பதட்டத்துடன் காரியங்களை செய்து தவறான முடிவுகளை எடுக்கிறவர்களாக மாறிவிடுகிறோம் என்பதுதான் உண்மையான ஒரு காரியமாக இருக்கிறது. 15வது அதிகாரம் 32ஆம் வசனத்தை எடுத்துக்கொள்வோமானால், புத்திமதியை தள்ளிவிடுகிறவன் தன் ஆத்துமாவை வெறுக்கிறான், கடிந்து கொள்ளுதலை கேட்கிறவனோ ஞானமடைவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. புத்திமதியை தள்ளிவிடுகிறவன் தகப்பனுடைய ஆலோசனையை, தாயினுடைய ஆலோசனையை, ஆண்டவருடைய ஆலோசனையை தள்ளிவிடும் பொழுது அந்த மனிதன் தேவனுக்கு துரோகம் செய்யவில்லை, பெற்றோருக்கு துரோகம் செய்யவில்லை, தன்னுடைய சொந்த வாழ்க்கைக்கு தான் அவன் துரோகம் செய்கிறவனாயிருக்கிறான். அதுதான் இந்த வசனம் சொல்லுகிறது. புத்திமதியை தள்ளிவிடுகிறவன் தன் ஆத்துமாவை வெறுக்கிறவனாக இருக்கிறான். நீதிமொழிகள் 19:2 மிகவும் அற்புதமான ஆலோசனையாயிருக்கிறது. இந்த பூமியிலே நாம் வாழும் பொழுது வெற்றிகரமாக வாழ வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சாதிக்க வேண்டும். பிரயோஜனமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். தவறு செய்து தோற்று போனவர்களாக இருக்கக்கூடாது. அதற்கான ஆலோசனையாக இது காணப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையை அறிவினால் ஞானத்தினால் நிரப்ப வேண்டும் என்பதுதான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற வார்த்தையாக இருக்கிறது. நீதிமொழிகள் 4வது அதிகாரம் 7வது வசனத்தில் வாசிக்கும் பொழுது, ஞானமே முக்கியம், ஞானத்தை சம்பாதி, எண்ணத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக்கொள் என்று சொல்லி அழகாக வாசிக்கிறோம். எதற்காக புத்தி அவசியம்? 8வது வசனத்தில் வரும் பொழுது, நீ அதை மேன்மைப்படுத்து, அது உன்னை மேன்மைப்படுத்தும். நீ அதை தழுவிக்கொண்டால் அது உன்னை கனம் பண்ணும். அது உன் தலைக்கு அலங்காரமான முடியை கொடுக்கும். அது மகிமையான கிரீடத்தை உனக்கு சூட்டும் என்று சொல்லி அநேக காரியங்கள் ஞானத்தினால் வருகிற அற்புதமான ஆசீர்வாதங்களை வேதம் மிகவும் அழகாக நமக்கு விவரிக்கிறதாக இருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமான ஒரு காரியம். நம்ம அநேக நேரத்தில் எதற்காக ஞானம் அவசியம் என்று நினைக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கையை ஞானமாக வாழும்படியாக, பிசாசு நம்மை வஞ்சித்து விடாமல் இருப்பதற்காக, நாம் தோற்று போகாமல் இருப்பதற்காக, தேவன் நம்மை எதற்காக படைத்தாரோ அந்த நோக்கம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறுவதற்காக, தேவனுக்காக சில காரியங்களை செய்து முடித்தவர்களாய் நிற்க வேண்டும் என்பதற்காக தேவன் ஞானத்தை கற்றுக்கொள்ள சொல்லுகிறவராக இருக்கிறார். ஆத்துமா அறிவில்லாதிருப்பது நல்லதல்ல. கால் துரிதமானவன் தப்பி நடக்கிறான். இரண்டு விதங்களில் நாம் தோற்று போகிறோம். ஒன்று, அறியாமையினால் தோற்று போகிறோம். இரண்டாவது காரியம், அவசரப்படுகிறதுனாலே தோற்று போகிறோம். ஏன் அவசரப்படுகிறோம்? ஏன் பதட்டம் வருகிறதுன்னு சொன்னால் அறியாமையினால் தான் பதட்டமே வருகிறது. இரண்டும் ஒன்றோடொன்று பொருந்துகிற காரியமாயிருக்கிறது. நாம் அறிவுள்ளவர்களாயிருப்போமானால், காரியங்களை குறித்து தெளிவுள்ளவர்களாயிருப்போமானால் அங்கே பதட்டத்திற்கு இடமில்லை. நாம் நிதானமாக செயல்படுகிறவர்களாயிருப்போம். நிதானமாய் செயல்படுவோமானால் காரியங்களை நாம் சரியாக செய்கிறவர்களாக இருப்போம் என்பதிலே சந்தேகமில்லை. 18வது அதிகாரம் 13ஆம் வசனத்திலே, காரியத்தை கேட்கும் முன் உத்தரம் சொல்லுகிறவனுக்கு அது புத்தியீனமும் வெட்கமுமாயிருக்கும். அறிவில்லாதவன் அவசரப்படுகிறான், பதறுகிறான். தனக்கு எல்லாம் தெரியும் என்பதை காட்டுவதற்காக காரியங்களை கேட்பதற்கு முன்பதாக பதில் சொல்ல முனைகிறவனாயிருக்கிறான். அதனாலே அவனுக்கு வெட்கமும் அவமானமும் தான் மிஞ்சும் என்பதிலே சந்தேகமில்லை. 22வது அதிகாரம் 3ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது பேதையை பற்றி வாசிக்கிறோம். விவேகி ஆபத்தை கண்டு மறைந்து கொள்கிறான், பேதைகள் நெடுக போய் தண்டிக்கப்படுகிறார்கள்.
பேதைகள் தான் அறிவில்லாதவர்கள், ஒன்றும் அறியாதவர்களாக இருக்கிறார்கள். ஒன்றும் அறியாததினாலே அவர்கள் நடக்கிற பாதையில் என்ன ஆபத்து இருக்கிறது, அந்த பாதை எங்கே போய் முடிகிறது, இவர்கள் செய்கிற செயலினாலே என்ன விளைவுகள் ஏற்படும் என்பதை அறியாதவர்களாயிருக்கிறார்கள். அதை தொடர்ந்து செய்து கடைசியிலே தண்டிக்கப்படுகிறவர்களாக இருக்கிறார்கள். விவேகி ஆபத்தை கண்டு மறைந்து கொள்ளுகிறான். ஆபத்து வருவதற்கு முன்பதாகவே ஆபத்தை காணக்கூடியவன் தான் விவேகியாக இருக்கிறான். 13வது அதிகாரம் 16ஆம் வசனத்திலே, விவேகியானவன் அறிவோடு நடந்து கொள்கிறான், மூடனோ தன் மூடத்தனத்தை வெளிப்படுத்துகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அறிவோடு கூட நடந்து கொள்ளுதல். அப்படியானால் நம்முடைய ஆத்துமா அறிவுள்ளதாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அறிவோடு கூட நாம் நடந்து கொள்ள முடியும். ஆத்துமா அறிவோடு கூட இருக்க வேண்டுமானால் ஞானத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஞானத்தை கற்றுக்கொள்ள வேண்டுமானால் தேவனுடைய ஆலோசனைக்கு நாம் செவி கொடுக்க வேண்டும். ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல, அனுதினம் தேவனுடைய ஆலோசனையை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே எடுத்துக்கொண்டவர்களாக, அதை கற்றுக்கொண்டவர்களாக, அதை நம்முடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். அதை தான் நீதிமொழிகள் முழுவதும் சொல்லிக்கொண்டே வருகிறது. மீண்டும் மீண்டும் அதை கேட்பதிலே சில நேரத்திலே சலிப்புகள் ஏற்படலாம். ஆனால் வாழ்க்கை என்பது அதுதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதை தான் இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். 14வது அதிகாரம் 15ஆம் வசனத்திலே, பேதையானவன் எந்த வார்த்தையும் நம்புவான், விவேகியோ தன் நடையின் மேல் கவனமாயிருக்கிறான். பேதை கேள்வி கேட்காமல் சொல்லுவதை அப்படியே நம்புகிறவனாயிருக்கிறான். ஆனால் விவேகியோ கேள்வி கேட்கிறான். அவன் சொல்வது சரிதானா? அவன் உண்மையை பேசுகிறானா? அவன் சொல்லுகிற காரியத்திலே உண்மை இருக்கிறதா என்பதை மற்றொரு காரியத்தை கொண்டு அவன் சோதித்து பார்க்கிறவனாக இருக்கிறான். 24வது அதிகாரம் 6ஆம் வசனத்திலே, நல் யோசனை செய்து யுத்தம் பண்ணு, ஆலோசனைக்காரர் அநேகரால் ஜெயம் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நல் யோசனை செய்து யுத்தம் பண்ணு. வாழ்க்கை என்பது ஒரு போராட்டம் தான். அநேக தீர்மானங்கள் எடுக்க வேண்டும், அநேக காரியங்களிலே போராட வேண்டும், நாம் ஜெயிக்க வேண்டும். ஆனால் அந்த போராட்டத்திலே நல் யோசனை செய்து யுத்தம் பண்ணு. போர்க்களத்தில் யுத்தம் பண்ணுகிறவன் கூட யோசனை செய்து யுத்தம் பண்ண வேண்டும். எப்படி தன் காரியங்களை நடப்பிக்க வேண்டும் என்று சொல்லி அறிவுள்ளவனாய் இருந்தால்தான் அவன் யுத்தத்திலே ஜெயிக்க முடியும். வெறும் சரீர பலன் மட்டும் ஜெயத்தை கொண்டு வராது. அவன் அறிவுள்ளவனாக இருக்க வேண்டும். நமக்கு தெரியவில்லை என்று சொன்னால் ஆலோசனையை கேட்டு அறிவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி வேதம் தெளிவாய் சொல்லுகிறதாக இருக்கிறது. புதிய ஏற்பாட்டிலே ஆண்டவர் நமக்கு எல்லாவற்றையும் சோதித்துப் பார் என்றுதான் சொல்லுகிறவராக இருக்கிறார். 1 தெசலோனிக்கேயர் 5வது அதிகாரம் 21ஆம் வசனத்திலே, எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். சோதித்து பார்க்க வேண்டும். கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி ஒருவர் சொல்லுவாரானால் அவர் சொல்லுவது தேவனுடைய வார்த்தையா என்று சொல்லி நாம் சோதித்து பார்க்க வேண்டும். 1 யோவான் 4வது அதிகாரம் முதல் வசனத்திலே, பிரியமானவர்களே, உலகத்தில் அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் தோன்றியிருப்பதினால் நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல் அந்த ஆவிகள் தேவனால் உண்டானவைகளோ என்று சோதித்தறியுங்கள் என்று சொல்லுகிறார். வேதத்தை அறிந்திருக்க வேண்டும். எதற்காக? சோதித்து பார்ப்பதற்காக. அப்போஸ்தலர் 17வது அதிகாரம் 11வது வசனத்திலே பெரோயா பட்டணத்தார் நற்குணசாலிகளாயிருந்தார்கள். எப்படி அவர்கள் நற்குணசாலிகளாயிருந்தார்கள்? தேவனுடைய வசனத்தை அனுதினமும் ஆராய்ந்து பார்த்தார்கள் சொல்லி வேதம் சொல்லுகிறதா இருக்கிறது. வேதத்தை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். எல்லாவற்றையும் குருட்டுத்தனமாக நாம் நம்பக்கூடாது. வேதத்தை எடுத்து பேசுகிறவர்கள் எல்லாரும் தேவனுடைய ஊழியக்காரர்கள் சொல்லி நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. பிசாசு கூட தேவனுடைய வார்த்தையை தானே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சோதிக்கும் பொழுது பயன்படுத்தினான். அப்படியானால் அவன் தேவனுடைய வார்த்தையை பயன்படுத்துகிறான் என்று சொல்லி அதை நாம் நம்பிவிட முடியுமா? அதே போல நம்மை ஏமாற்றும்படியாக பல முயற்சிகளை எடுக்கிற பிசாசானவன் அவன் தேவனுடைய வார்த்தையை கூட பயன்படுத்த முடியும். நாம் தான் அந்த இடத்திலே ஜாக்கிரதையா இருந்து அது தேவனால் உண்டானவைகளா என்பதை சோதித்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. பிலிப்பியர் முதலதிகாரம் 9வது வசனத்தினுடைய கடைசி பகுதியிலே, உங்கள் அன்பானது அறிவிலும் எல்லா உணர்விலும் இன்னும் அதிகமாய் பெருகவும் என்பதை ஆண்டவர் அங்கே குறிப்பிடுகிறார். நாம் அறிவில் பெருக வேண்டும், தெளிவுள்ளவர்களாக இருக்க வேண்டும். வேதம் என்ன சொல்லுகிறது என்பதை அறிந்திருக்க வேண்டும். தேவனுடைய வசனம் எதை குறிக்கிறது என்பதிலே தெளிவுள்ளவர்களாக இருக்க வேண்டும். தெளிவற்றவர்களாக இருப்போமானால் நாம் ஏமாந்து போவோம் என்பதிலே சந்தேகமில்லை. காரணம், பிசாசானவன் அதிக வஞ்சனையுள்ளவனாக இருக்கிறான். அவனுக்கு நம்மை ஏமாற்றுவது எப்படி என்பது நன்றாகவே தெரியும். அவன் நீண்ட அனுபவம் உள்ளவனாக இருக்கிறான். நம்மை காட்டிலும் ஞானமுள்ளவனாயிருக்கிறான். அவன் தந்திரமுள்ளவனாக இருக்கிறான். அவன் வஞ்சிக்கிறவனாக இருக்கிறான். நம்மை விழ செய்வதுதான் அவனுடைய நோக்கமாயிருக்கிறது. பிரியமானோர்களே, இந்த ஆலோசனையை நாம் நம்முடைய வாழ்க்கையில் எடுத்தாக வேண்டும். நம்முடைய வாழ்க்கையின் எல்லைகள் எல்லாவற்றிலும் இதை நாம் அபியாசப்படுத்த வேண்டும். நடைமுறை வாழ்க்கைக்கு நாம் கொண்டு வந்து ஆக வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், இந்த உலகம் ஏமாற்றுகிற உலகம். இந்த உலகம் வஞ்சகத்தால் நிறைந்திருக்கிறது. அப்படியானால் அதிலே வாழுகிற நாம் எவ்வளவு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதை வேதம் நமக்கு எச்சரிக்கிறதா இருக்கிறது. ஆத்துமா அறிவில்லாதிருப்பது நல்லதல்ல. கால் துரிதமானவன் தப்பி நடக்கிறான். அப்படியானால் அறிவை நமக்கு சொந்தமாக மாற்ற வேண்டும். தேவனுடைய வார்த்தையை நாம் அனுதினமும் படிக்க வேண்டும். தேவனுடைய ஆலோசனை என்ன சொல்லுகிறது என்பதை அறிந்தவர்களாக இருக்க வேண்டும். அதற்கு நேரம் நாம் செலவு செய்ய வேண்டும். இரவும் பகலும் தேவனுடைய வேதத்திலே நாம் பிரியமாயிருந்து அதை தியானிக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்பதை தெளிவாக நாம் அறிந்திருக்க வேண்டும். நாம் எடுக்கிற ஒவ்வொரு தீர்மானத்திலும் அவசரப்படாமல் யோசித்து பரிசோதனை செய்து கேள்விகள் கேட்டு முடிவு எடுக்க வேண்டும். நிதானமாய் எடுக்கப்படுகிற முடிவிலே நிச்சயமாய் வெற்றி உண்டு என்பதிலே சந்தேகமில்லை. நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது, ஏன் நாம் தோற்றுப்போனவர்களாய் இருக்கிறோம், ஏன் தவறு செய்தோம் என்பதையெல்லாம் சோதித்து பார்க்கலாம். அதிகமான நேரத்தில் நாம் தோற்றுப்போனதின் காரணம் என்னவென்று சொன்னால் அறிவில்லாததினால்தான், அல்லது அவசரப்பட்டு காரியங்களை முடிவெடுத்ததினால்தான் நாம் தோற்று போனவர்களாக இருக்கிறோம். அதை தான் இந்த வசனம் நமக்கு சொல்லி எச்சரிக்கிறதா இருக்கிறது. ஞானத்தை கற்றுக்கொள்வோம், அதன் அடிப்படையிலே நிதானமாய் நடப்போம். நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் நாம் வெற்றி பெற முடியும். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.